ஸ்ரீ மாத்ரே நமக. ShreeTV நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். வங்கதேசத்தில் உள்ள சிட்டகாங் மாவட்டத்துல சீதாகுண்ட் என்னும் இடத்துல அமைக்கப்பெற்ற சந்திரநாத் மலையின் மேலே அமைந்துள்ள ஒரு அழகான கோவிலை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம். இக்கோவிலை சந்திரநாத் கோவில் என்று உள்ளூர் மக்கள் அழைக்கிறார்கள். இது ஒரு சக்தி பீட கோவில். சதி தேவியின் வலது கை விழுந்த திருத்தலமாக போற்றப்படுறது. இங்கே பைரவர் சந்திரசேகர் என்ற திருநாமத்தோடு சுயம்பு லிங்கமாக தோன்றி அருள்பாலிக்கிறார். அவருக்கு அருகிலேயே அன்னை பவானி எனும் திருநாமத்தோடு வீற்றிருக்கிறார். இக்கோயில் கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி இருநூறு அடி உயரத்துல அமைந்திருக்கு. இப்பகுதியில் வாழும் இந்துக்கள் இந்த கோவிலை பதிமூணாவது ஜோதிர்லிங்க கோவிலாக போற்றுகிறார்கள். கலியுகத்துல சிவபெருமான் சந்திரநாத் மலையையே தன் உறைவிடமாக அமைத்துக் கொண்டுள்ளார் என்று இவ்வூர் மக்கள் நம்புகிறார்கள். தந்திர சூடாமணி இக்கோவிலை பற்றி விளக்கியிருக்கு. ஒரு முறை நேபாள அரசரின் கனவில் சிவபெருமான் தோன்றி தனக்கு பூமியில் ஐந்து இடத்துல ஐந்து கோவில்களை நிர்மாணிக்குமாறு கூறினார். அதன்படி நேபாளத்தில் பசுபதிநாத், காசியில் விஸ்வநாத், பாகிஸ்தானில் பூதநாத், மகாகாளேஸ்வரில் ஆதிநாத் மற்றும் சீதாகுண்ட் பகுதியில சந்திரநாத் கோவிலை அவர் நிர்மாணித்தார். திரிபுரா ராஜவம்சத்தை குறிக்கும் ராஜ்மல்லா என்னும் நூல் இத்தல பெருமையை எடுத்து கூறுகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த திரிபுரா கௌர் வம்சத்து அரசர் விஸ்வம்பர் கௌர் என்பவர் கடல் வழியாக பயணம் மேற்கொண்டு இம்மலையின் மேல் குடிக்கொண்டு இருக்கும் இறைவன் சந்திரநாத்தை தரிசித்து சென்றார். பின்னாளில் ஆட்சி செய்த திரிபுர மன்னர் தானியமான்ய இங்குள்ள இறைவன் பால் மிகுந்த பக்தி கொண்டார். மன்னர் இவ் இறைவனை தன் நாட்டிற்கு எடுத்துக்கொண்டு அங்கே கோவில் அமைத்து வழிபட வேண்டும் என்று ஆசை கொண்டார். ஆனால் ஒவ்வொரு முறையும் லிங்கத்தை எடுத்துக்கொண்டு செல்ல முற்படும் போதும் ஏதோ ஒரு தடங்கல் வந்து அவரை எடுத்துச் செல்ல விடாமல் தடுத்து விட்டது. இறைவன் இத்தலத்திலே குடிக்கொள்ள விருப்பம் கொண்டுள்ளார் என்பதை புரிந்து கொண்ட மன்னர் கோவிலுக்கு பல நிலங்களையும் உயர்ந்த பொருட்களையும் தானமாக வழங்கியுள்ளார். கவி ஜெயதேவர் இத்தலத்தில் தங்கி இறைவனை பல நாள் பூஜித்ததாகவும் கூறப்படுகிறது. மிக அழகாக மலையின் மேல் காட்சி அளிக்கும் இந்த கோவில் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டிருக்கு. கோயில் கதவுகள் மரத்தால் அழகிய வேலைப்பாடுகள் நிறைந்து காணப்படுகிறது. கோவிலின் உள்ளே இரண்டு தெய்வ மூர்த்தங்கள் தனி சன்னதியில் அமைந்துள்ளது. மூல கருவறையில் இறைவன் சந்திரநாத் லிங்க ஸ்வரூபத்தில் சுயம்புவாக தோன்றி காட்சியளிக்கிறார்.
இந்த மலையை தன் உறைவிடமாக கொண்டு சிவபெருமான் வாழ்வதாக இவ்வூர் மக்கள் நம்புகிறார்கள். அவருக்கு பக்கத்துல அன்னை பவானி தேவி வீற்றிருக்கிறார். கருங்கல்லால் ஆன சுயம்பு ரூபத்துல அன்னை பவானி காட்சியளிக்கிறார். அவளுக்கு சிவப்பு நிற வஸ்திரங்கள் சாத்தப்பட்டு பூக்களால் அலங்காரம் செய்யப்பட்டு காட்சியளிக்கிறார். இந்த மலையின் பல இடங்களில் பல்வேறு தெய்வங்களுக்கு சிறு கோவில்கள் அமைக்கப்பட்டிருக்கு. விநாயகர், அனுமார், ஜெகநாதர், பாதாள காளி, விஸ்வநாதர் மற்றும் பவானி அம்மன் கோயில்களையும் நாம தரிசிக்கலாம். மலை அடிவாரத்தில் இருக்கிற மந்தாகினி ஆற்றங்கரையிலே அமைக்கப்பட்டுள்ள பவானி அம்மன் கோவிலை சத்தால் பவானி என்று இவ்வூர் மக்கள் அழைக்கிறார்கள். ஒரு சிலர் சதிதேவியின் வலது கரம் விழுந்த இடமாக இக்கோவிலை போற்றி வணங்குகிறார்கள். ஸ்ரீ ராமபிரான் தன் மனைவி சீதை மற்றும் லக்ஷ்மணரோடு வனவாசம் மேற்கொண்ட காலத்துல இந்த இடத்திற்கு வந்து இங்கே இறைவனை வழிபட்டதாக கூறப்படுகிறது. அந்த சமயம் பார்கவ முனிவர் தன் தபோபலத்தால் சீதாதேவிக்காக ஏற்படுத்தப்பட்ட குளமே இங்கு சீதா குண்ட் என்ற பெயரிலே திகழ்கிறது. இக்குளத்திற்கு சற்று தொலைவில குமாரி குண்ட் என்றொரு குளம் காணப்படுகிறது. இவ்விடம் சதி தேவியின் முதுகு பகுதி விழுந்த இடம் என இவ்வூர் மக்கள் கூறுகிறார்கள். சில ஆண்டுகளுக்கு முன் அங்கு அன்னையின் கோவில் இருந்ததாகவும் உள்ளூர் கலவரங்களில் அந்த கோவில் முழுமையாக இடிக்கப்பட்டு விட்டதாகவும் கூறப்படுகிறது. அக்கோவிலில் அன்னையின் திருநாமம் ஸ்ராவணி, பைரவர் நிமிஷதேவர் ஆவர். ஆனால் இன்று அங்கே கோவில் இருந்ததற்கான தடயம் மட்டும் காண முடிகிறது. இந்த மலையில சுயம்புவாக வீற்றிருக்கும் பாதாள காளி அன்னை மிகவும் பிரசித்தி பெற்றவர். இவ்வூர் மக்கள் இவளை வழிபட நடைப்பயணமாக வந்து பக்கத்தில் ஓடும் சுனையிலே நீராடி இங்கு தங்கி அன்னைக்கு அமுது படைத்து வேண்டிக் கொண்டு செல்கிறார்கள். ஆண்டுதோறும் சிவராத்திரி இங்கே சிவ சதுர்தசி பூஜா என்ற பெயரிலே மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இம்மலை மேலே உள்ள கோவிலுக்கு யாத்திரையாக வந்து பூஜையிலே கலந்து கொண்டு இறைவனை வேண்டி செல்கிறார்கள். பத்து நாட்கள் இங்கே சிவராத்திரி திருவிழா மிக விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்நாளில் இங்கே ஜாத்ரா என்று சொல்லக்கூடிய திருவிழா நடைபெறுகிறது. துர்கா பூஜா அன்று அன்னைக்கு விசேஷ பூஜைகள் நடத்தப்படுகிறது. ஸ்ரீ சந்திரநாத் தாம் ரக்ஷா பரிஷத் எனும் அமைப்பு இக்கோவில் நிர்வாகத்தை கவனித்துக் கொள்கிறது. சந்திரநாதரையும் பவானி அன்னையையும் வணங்கி வாழ்வில் எல்லா வளங்களையும் பெறுவோமாக. சர்வம் சக்திமயம்.